கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான தேவஜனமே, இந்த நாளிலே வார்த்தை பகிர்ந்து கொள்ளுகிறே அடிமை பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. அல்லேலூயா. இந்த நாளில் கூட தெரிந்து கொண்ட வேத பகுதி ஓசியா புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது சொல்லுகிறது எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோட கலந்திருக்கிறான், எப்பிராயீம் திருப்பி போடாத அப்பம்.
ஓசியா ஏழாம் ஏழாம் எட்டாம் சொல்லுகிறது.
அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என் அருமையானவர்களே, எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோடு கலந்திருக்கிறான், அவன் திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நாமும் கூட இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக இருந்தும் தேவனை அறிந்தும் கூட அந்நிய ஜனங்களோடு கலந்து அவங்களுக்குரிய பழக்க வழக்கங்களை நமக்குள்ளும் கொண்டு வந்து இன்றைக்கு திருப்பி போடாத அப்பத்தை போல ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மறுபக்கம் அந்நிய ஜனங்களோடு கூட நாமும் அந்த பழக்கத்திலே வழக்கத்திலே நாமும் ஈடுபட்டு அவர்களைப் போல நாமும் இன்றைக்கு ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்குரிய காரியம் நமக்குள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. கர்த்தர் நினைக்கிறபடி நம்ம வாழாமல் போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறபடி வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக உலக மனிதர்கள் போலவே, உலகத்தில் வாழ்கிற அந்நியர்களைப் போலவே, தேவனை தேடாத பிள்ளைகளைப் போலவே, தேவனை அறியாதிருக்கிற பிள்ளைகளைப் போலவே, தேவனை சேவிக்காதிருக்கிற பிள்ளைகளைப் போல நாமும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமையான ஜீவதினமே வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டதால் ஜனங்களை பார்த்து திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லப்படுகிறது. திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லி சொல்லுகிற போது ஒரு பக்கம் மாத்திரம்தான் அது வெந்திருக்கும், இன்னொரு பக்கம் அது வேகவே வேகலை. அறக்குறையான வாழ்க்கை, அறக்குறையான கிறிஸ்துவம், அறக்குறையான வாழ்க்கை, அரைக்குறையான ஜெபம், அறக்குறையான வேத வாசிப்பு, அறக்குறையான ஃபெய்த்து, அறக்குறையான விசுவாசம், இதெல்லாம் ஆண்டவர் விரும்பல. கர்த்தர் உங்களை முழுமையாக எதிர்பார்க்கிறார். உடத்தில் உண்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையான ஜெபத்தை, முழு ஜெபத்தை, முழு வியாச வேத வாசிப்பை, முழு பரிசுத்தத்தை, முழு பக்தியை கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அண்மைய தேவ ஜனமே, அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறபடினால் அதற்கு ஏற்றபடி நீங்கள் திருப்பி போடாத அப்பமா இராதபடி, திருப்பி போடப்படுகிற அப்பம் இரண்டு பக்கமும் சரியாய் இருக்கிற அப்பத்தை போல நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நீங்கள் இன்றைய வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, அருமையானவர்களே, நம்ம நண்பர்களே, விசுவாசிகளே, தம்பி, தங்கச்சி, அண்ணா, அக்கா, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க திருப்பி போடாத அப்பமா இருக்காதீங்க. திருப்பி போடப்பட்ட அப்பமாய், கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற அப்பமா, அவர் பிற்கப்படுகிற அப்பமாய், அவர் ஆசீர்வதிக்கிற அப்பமாய், அவர் பகிர்ந்து கொடுக்கிற அப்பமாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி நாம் வாழுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.